கூப்பிட்டீங்க?
உங்களை தான் கூப்பிட்டேன்.
ஐயோ, எனக்கு வீட்டில் விசிட்டர்ஸ் வந்துருக்காங்க, அதான் அங்கால இங்கால ஓடு பண்ணிக்கிட்டு தெரியுறேன்.
வீட்டை விசிட்டர்ஸோ? சரி, விசிட்டர்ஸை கேட்க சொல்லுங்க உங்களுக்கான வாழ்த்து நேரம் என்று சொல்லி.
வணக்கம். ஆ?
தமிழ் தெரிஞ்ச தமிழாக்கலாம்.
ஓ, நான் இன்றைக்கு ஒருக்கா வந்திருந்தா.
ஆ சரி, அவர்கிட்ட சொல்லுங்க வாழ்த்து நேரம் எனக்கு இருக்கு, கொஞ்சம் பாருங்க கேளுங்கன்ட்டு.
ஓ, நான் கூட்டிட்டு வரேன் அவரை. ஐயோ தேவி, வாங்க. அன்றைக்கு நீங்க வந்தீங்களா? உங்களை கூப்பிடுறாங்க, வரட்டும்.
நேரம் லண்டனில் 9:49. இப்பொழுது நாங்கள் நமது அன்பான உறவு எல்லா விஷயங்களோடு ஓடி வருவார், தட்டு கொடுப்பை தருவார், எல்லா ஆக்கங்கள் படைப்புகளும் தந்து செல்வார், தந்து கொள்வார், உட்கார்ந்திருப்பார். அவருக்கான வாழ்த்து நேரம் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் தனது பிறந்த நாளை நேற்று அப்பொழுது 16ஆம் தேதி நவம்பர் மாதம் கொண்டாடி இருந்தார். ஆகவே அவருக்கான வாழ்த்து நேரம் இந்த நேரம் உறவுகள் இணைந்து வாழ்த்தி கொள்ளுங்கோ. இனிய வணக்கம் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே, வணக்கம். பக்கத்தில் இருப்பவர் யாரு, பேர் என்ன?
நீங்களும் கதைங்க, பக்கத்துல வாங்க.
வணக்கம், உங்களோட பேர் என்ன? பேர்
தேவி அன்றைக்கு வந்தா தேவி.
தேவி போன முறை வந்தன.
இல்லை, பேர் என்னன்னு கேட்டேன்.
தேவி தேவி.
தேவி.
தேவி, சரி. வணக்கம் தேவி அவர்களுக்கும் வாங்கோ, இனிய வணக்கம். இதே நேரம் நமது அன்பான உறவு நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் பல ஆக்கங்கள் ஊக்கங்கள் எல்லாம் தந்து கொள்வார். நீங்கள் எத்தனை ஆக்கங்கள் பார்த்தீங்களோ அவர் காட்டினாரோ தெரியல. மிக சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற வளர்ந்துட்டார். ஆகவே அவர் என்றென்றும் இதே புன்னகை, சிரிப்பு, உற்சாகம், வாழ்வு, ஆரோக்கியத்துடன் நிற்க பல்லாண்டு காலம் இனிதே வாழ்க வாழ்க என்று எங்கள் குடும்பம் மற்றும் அனைத்து ஓபிஸ் குட்டீஸ் படத்தொகுப்பாளர் எல்லோருமாக இணைந்து வாழ்த்துகின்றோம் நேவிஸ் பிலிப்ஸ்.
வணக்கம்.
சரி, உறவுகள் வாங்கோ.
வணக்கம் வாணி.
வாங்க.
நேற்றைய தினம் தனது பிறந்த நாளை கொண்டாடின திருமதி நேவிஸ் பிலிப் அவர்களுக்கு எனது இதயங்கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை இறையாசியுடன் கூறிக்கொண்டு அவர் என்றும் சுகபலத்துடன் இருக்க வேண்டுதான் நான் ஆசைப்படுகிறேன். என்றும் குடும்பத்தில் சந்தோஷமாகவும் சுகபலத்துடன் வாழ இறையாசியுடன் வாழ்த்துகிறேன். Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you Nevis Philip அவர்களே, ஹாப்பி பர்த்டே டு you. நன்றி, வணக்கம்.
நன்றி அக்கா, நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் சகோதரி, நான் பாலன். நேற்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடுகிற எங்கள் அன்பு சகோதரி திருமதி நேவிஸ் பிலிப் சகோதரிக்கு இந்த குடும்பத்தின் சார்பில் இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இயேசப்பாவுடைய ஆசீர்வாதங்கள் அணு தினமும் அன்பு சகோதரி நேவிஸ் பிலிப் குடும்பத்தினர் உள்ளவர்களுக்கும் நேவிஸ் பிலிப் சகோதரி நேவிஸ் பிலிப்ஸ்க்கும் குடும்பத்தில் எல்லோருக்கும் கிடைக்கும்னு சொல்லி இயேசு நாமத்தை வாழ்த்துறேன். இயேசப்பா கூடவே இருந்து சகோதரியை தன் குடும்பத்தில் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக.
God bless you. God bless you சகோதரி.
நன்றி பாலன், நன்றி நன்றி.
ஓகே, இன்றைய நாளிலே எமது அன்பு சகோதரி நேவிஸ் பிலிப் அவர்களுக்கு எமது அன்பான சிறப்பான எனது குடும்பத்தின் சார்பிலே இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
வணக்கம்.
மேலும் மேலும் அவருக்கு இறைவன் இந்த ஊழிய பாதையிலே சிறப்பான ஆசீர்வாதங்களை பொழிந்து இறை ஞானத்தினால் நிரப்பி ஆவியானவரின் வல்லமையோடு உடல் உள்ள ஆன்ம சுகங்களை கொடுத்து உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா நாடி நரம்புகளையும் சிறப்பான முறையிலே இயங்க பண்ணி நல்ல உற்சாகத்தை கொடுக்கும்படியாக இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து இறைவன் ஆசீர்வதிக்கும்படியாக பிரார்த்தித்துக் கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். Happy birthday to you my dear sister. Thank you so much. Okay, நன்றி, வணக்கம் வாணி, நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
யார் ஒரு ஆள் பக்கத்துல இருக்கிறா?
வணக்கம்.
அது எனக்கு என்னோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்திருக்கிறா, இங்கதான் இருக்கிறா, அடிக்கடி வருவா என்னட்ட.
சரி சரி, ஓகே,
நேற்று பிறந்த நாளன்று கேள்விப்பட்டு ஓடி வந்துட்டா காலையில்.
சரி சரி, ஓகே ஓகே, நல்லது, நல்ல விஷயம். ஓகே.
வணக்கம் நேவேஷ் பிரின்ஸ் அவர்களே, இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் என்னென்ன ஆசைப்படுறீங்களோ அவ்வளவும் நிறைவேற வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறி விடபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தவமலர் அவர்களே நன்றி.
வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம் தேவி அக்கா, உங்களுக்கும் வணக்கம் வாணி. அன்பான உறவுகள் உங்கள் அனைவருக்கும் ஆக்கத்துடன் ஊக்கமாய் வரும் அன்பு அக்காவே, தாக்கம் வரும் போதெல்லாம் நோக்கம் ஒன்றே என்று வரும் எமக்காக நீங்கள் நிமிர்ந்து எழும் உங்களுக்கு மிக்க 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 நன்றியுடன் வாழ்க வளமுடன். என்றென்றும் இப்படி மகிழ்ச்சிகரமாக சிறப்பாக நீங்கள் வாழ எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிவானாக. நன்றி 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 அக்கா.
நன்றி நன்றி. அழகான கவிதையோட இந்த வாழ்த்து நீங்க நன்றி வணக்கம்.
அதுதான் எல்லா வரும்பொழுதும் நீங்கள் சலிக்காமல் அதுதான் உங்களோட ஊக்கம். எப்படியெல்லாம் நீங்கள் இருந்தீங்க, எப்படி இருந்து வந்த நீங்கள் இப்ப எந்த அளவுக்கு முன்னேறி எந்த இதை கொடுத்தாலும் இப்ப அந்த மாதிரி நீங்கள் வர்றது உங்களுக்கு அது ஒரு மிக சிறப்பு. இப்படியே நீங்கள் காலம் முழுவதும் மகிழ்ச்சிகரமாக வாழ உங்களுக்கு உங்களது இறைவனும் துணை புரிவாராக.
நன்றி நன்றி
நன்றி நன்றி நன்றி
நன்றி நன்றி நன்றி வணக்கம்.
நன்றி.
நன்றி.
இனிய காலை உற்சாக வணக்கம் மணியக்கா. நேவிஸ் பிலிப் அவர்களுக்கும் இணைந்திருக்க அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். நேவிஸ் பிலிப் அவர்களுடைய அன்பு தோழி தேவி அவர்களுக்கும் வணக்கம். இன்று நேற்றைய தினம் பிறந்த தினத்தினை கொண்டாடிய நேவிஸ் பிலிப் அவர்களுக்கு இதயபூர்வமான இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்வில நீங்கள் இன்னும் விரும்பி இருக்கிற செயல்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூட வேண்டும். இன்னும் இன்னும் உங்கள் திறமைகளை பார்க்க வேண்டும் என்ற ஆசையுடன் நாங்கள் காத்திருக்கிறோம். இதற்கெல்லாம் உங்களது எல்லாம் வல்ல அந்த இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று இறைவனை வேண்டி வாழ்த்துகிறோம். வாழ்க வளமுடன்.
நன்றி சாந்தினி, நன்றி நன்றி, வணக்கம்.
உங்களோட குரல் குறைவாக தான் வருது.
இப்போவுமா நல்லா ஃபுல்லாக தான் வச்சிருக்கிறேன். இதில் தான் ஏதோ புள்ள இருக்குது, நல்லா ஃபுல்லாக இருக்குது. வாணி,
ஆ.
இவர்கள் எத்தனை நாள் சிநேகிதம் உங்களுக்கு? எவ்வளவு கால சிநேகிதம்? இங்கத்த சிநேகிதியா, ஊர் சிநேகிதியா? அதை அறிமுகப்படுத்துங்க வேணும் சொல்லி விடுங்கவன்.
இவட பேர் வந்து தேவி. நாங்கள் இங்கே முழுசுல வந்த காலத்தில் இருந்து, அதாவது 88ஆம் ஆண்டு நாங்கள் இங்கே வந்தோம், முழுசுக்கு வந்தோம். அந்த காலத்தில் எங்களோட முதல் ஃப்ரெண்ட் இவ தான். எங்களை குடும்பத்து உறவு மாதிரி எங்களோட சந்திச்ச அவ 88ஆம் ஆண்டுல இருந்து.
ஓகே,
இது கொஞ்ச காலங்கள் விடுபட்டு இருந்தாலும் திரும்பவும் புதுப்பிச்சு கொண்டு வந்த உறவு.
சரி சரி. கிட்ட இருக்கிறவங்களா? உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறாரா?
தூர தூர போனதால, கிட்டத்துல இருந்து நாங்க தூர தூர போனதால அந்த நெடுக்கலை வந்து இப்ப திரும்பவும் இணைஞ்சிருக்கிறோம்.
கிட்டத்துல இருக்கிறார், தூர தூர போனத்தால மீண்டும் கிட்டத்துக்கு வந்துட்டார்.
ஓ,
ஆமா ஆமா ஆமா.
சிறப்பு.
அந்த அன்பு தான், அந்த அன்பு தான் இழுத்து கொண்டு வந்திருக்கு திருப்பவும். பாத்தீங்களா?
ஆமா.
அந்த உறவு நீடிக்கட்டும், உங்கள் உறவு நீடிக்கட்டும், இணைந்திருங்கள்.
ஒரே ரோட்ல தான் இருந்தோம் முதல் வீடு வந்த புதுசுல. இப்ப தூர தூரமா போனதால அந்த கொஞ்சம் முதல் கிட்டத்துல இருந்தா நடுக இடைவெளியா இருந்ததால சும்மா டெலிஃபோன்கள்ல அப்படி இப்படி பேசிக்கொண்டு இருந்ததை ஒழிய, இப்ப திரும்ப நேற்று என்ன பேர்த்டே எனக்கு கேள்விப்பட்டு எங்கேயோ கேள்விப்பட்டுட்டு ஓடி வந்துட்டேன்.
இடைவெளி.
சரி, பாமுகத்தை அறிமுகம் செய்த நீங்களா அவருக்கு?
நான் நடுவே சொல்லியிருக்கேன் பாமுகத்தை. அவ சொன்னா தான் இருக்கா வர போறோம்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தா.
இல்ல வர போறன்றதை விட கேட்க பண்ணுங்க முதல்ல. உங்களோட ஆக்கங்கள் எல்லாம் கேட்க பண்ணுங்கோ.
போடுங்க.
அவருக்கு ஒரு ஆசை, ஆர்வம் வரும், ஆவல், ஆர்வம். இப்படியாக கேட்க பண்ணுங்க. வேலை போறீங்களா? வேலை போறவரா?
இல்ல, பென்ஷன் எடுத்துட்டா அவ.
பென்ஷன் எடுத்துட்டேன்.
அப்ப நீங்க அந்த பேஜை காட்டுங்கோ. காட்டிட்டு அவரை கேட்க பண்ணுங்கோ. பண்ணிட்டு ஜூமையும் அறிமுகம் செய்யுங்க. வந்திருந்து முதல்ல கேட்டுட்டு பார்த்துட்டு அப்புறம் அவரும் தனது பாக்க படைப்புகளை தந்து கொள்ளலாம்.
போன முறை வந்து பார்த்துட்டு சொன்னா, நான் இதுல போய் நிக்க போறேன், எனக்கு அவன் தனியாக தான் இருக்கிறா. அப்ப பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் கட்டி அப்படி இப்படி போயிட்டுதுகள். அப்ப தனியாக இருக்கும்போது தனக்கு ஒரு இதுன்னு சொன்னா எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குண்டு. அப்புறம் அந்த அட்ரஸ் கொடுக்குறேன், இன்றைக்கு கொடுப்பேன், அட்ரஸ் கொடுக்குறேன், அவ போட்டு மகன் இருக்காரு தானே வீட்டில் பார்த்தேன்.
ஒரு தரம் கொடுத்து கேட்க பண்ணுங்க. காலையிலேருந்து நாங்கள் செய்கிற நிகழ்ச்சிகள் எனக்கெல்லாம் உங்களோட அந்த வித்துவாங்களும் அவருக்கு விளங்கும். அட நேவிஸ் பிலிப்ஸ் இவ்வளவுக்கு இவ்வளவு விஷயம் செய்கிறாரான்றது ஒரு ஆசையை தூண்டும் என்ன?
நன்றி நன்றி.
ம்.
சொல்லி விடுறேன். என்னை கட்டாயம் அட்ரஸ் கொடுத்து விடுவேன்.
செய்து கொள்ளலாம், பார்த்து கொள்ளுங்கள் நேரம் இருந்தால் மட்டும். சரி, நன்றி. நகுலா ஸ்வனா வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் வாணிமோகன்.
வாங்க.
ஆம், இனிய காலை வணக்கம் நேவிஸ் பிலிப், உங்களோட நண்பிக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மிக சிறப்பாக நீங்கள் இன்று பிறந்த நாளை கொண்டாடுவது மகிழ்ச்சிக்குரியது. உங்களுடைய பிறந்த நாளுக்கு இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்று போல என்றும் இதே மகிழ்வோட சந்தோஷத்தோட இன்னும் துடிப்போட இயங்க வேணும் என்று வாழ்த்தி கொள்கிறேன். ஆம், உண்மையிலேயே நீங்கள் கவிதை உலகத்திலேயோ அல்லது சிந்தனையிலேயோ நிறைய வளர்ச்சி கண்டிருக்கிறீர்கள் பாமுகத்தில். அந்த வளர்ச்சி இன்னும் தொடர வேணும். அதே நேரம் அன்பாக பணிவாக எல்லா நிகழ்வுகளிலும் ஓடி வந்து கதைக்கிற உங்களோட அந்த தன்மை எனக்கு உண்மையிலேயே பிடித்து கொண்டது. ஆம், உங்களுக்கு இதே மகிழ்ச்சியோட இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி கொள்கிறேன் அக்கா.
நன்றி.
நீண்ட ஆயுள், நீண்ட ஆயுளும் நல்ல சுகதேகியாகவும் அதே நேரம் பல்லாண்டு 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 வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் வாணி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு இறைவனின் ஆசீரும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். நீங்களும் பல ஆண்டு காலங்கள் நோய் நொடிகள் இல்லாமல் சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் பெற்று மகிழ்வாக நிறைவாக வாழ வேண்டும். இந்த பாமுகம் எங்களை பாமுகத்தில் இணைஞ்சதால தான் இப்படியான ஒரு சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். சரி கொண்டு வந்து வாழ்த்திட்டு போயிடுவாங்க, சும்மா பட்டும் படாமலும் வாழ்த்திட்டு போவாங்க. இது உள்ளபூர்வமாக மனம் உவந்து வந்து வாழ்த்துகிற அந்த வாழ்த்து நேற்று வாழ்த்திருந்தீங்க, இன்றைக்கு என்னை வாழ்த்தும் போது எனக்கு மிகவும் சந்தோஷமாகவே இருக்கிறது. இந்த இறைவனுடைய ஆசீர் என்றுமே உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நானும் மனமாற வாழ்த்து.
நன்றி, நன்றி அக்கா, நன்றி.
பத்மினி கமலாந்தன் அவர்கள் இப்போ ஓடி வந்திருக்கிறார். வாங்கோ.
வணக்கம் வாணிமோகன், வணக்கம் அனைவருக்கும். நான் பத்மினி கமலாந்தன். இன்று நேவிஸ் பிலிப் நேற்றைய தினம் கொண்டாடிய பிறந்த நாளை நேவிஸ் பிலிப் அவர்களுக்கு எனது குடும்பம் சார்ந்த வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஆம், எப்படி பிறந்த நாள் போனது நேற்று? பெரிய பாட்டியா சின்ன பாட்டியா?
நேற்று அமைதியாகவே போயிட்டுது நேற்று. மழை தானே இங்கே நேற்று.
அது மழை வெளியிலானே வீட்டுக்குள்ள நாங்கள்.
நாங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டோம்.
ஆ
நீங்க குடைய பிடிச்சு கொண்டு கேட்க வெட்டி இருக்கல.
ஆ, ஏன் கூட பிடிக்க வீட்டுக்குள்ள இதுன்றதுக்கு ஏன் கூட மழை வெளியில
இல்ல, அதுதான் வெளியில கேக் வெட்டுறதா குடைய பிடிக்கிறது.
அது கூட பிடிக்கலாம். ஆ.
அதான்.
கேக்கெல்லாம் வெட்ட இல்லை, பிள்ளைகள் வந்தது பிறகு வெட்டுவோம். பிள்ளைகள் எல்லாம் ஓட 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 திக்கு திக்காக நிற்குதுகள். வந்து வந்து சேர்ந்தது பிறகு தான் வெட்டுவோம்.
ஓ, அப்ப இன்றைக்கு பேர்த்த பாட்டி
இல்லை, பர்த்டே பார்ட்டி நேற்று நாங்கள் ரெண்டு பேரும் முடிச்சிட்டோம். இன்றைக்கு தான் சமைச்ச இடத்துக்கு வந்திருக்கலாம் எனக்கு.
இவ தாயத்துல, நீங்கள் தாயத்துல எந்த இடம்?
ஓ
Yazhpanam brown road.
Brown ரோட்ல இருக்கிற நீங்க.
ஆமாம்.
ஓகே, லேடிஸ் காலேஜ் கிட்டவா?
ஓ, லேடிஸ் ப்ராஜெக்ட்.
சரி. ஜெயமலி அவர்கள் வணக்கம்.
வணக்கம்மா.
இது
இனிய இனிய காலை வணக்கம்.
வணக்கம்.
நேற்று பிறந்த நாளை கொண்டாடிய நேசக்காக்கு இன்று என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பவும் உங்களோட சிரிச்ச முகத்தோட எல்லா ஆக்கங்கள்ல ஈடுபட்டு எல்லாத்தையும் திறமையாக வளர நானும் வாழ்த்திக் கொள்கிறேன். இன்னும் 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 மென்மேலும் நீங்க வளர வேணும் என்று வாழ்த்திக் கொள்கிறேன்.
நன்றி.
நன்றி ஜெயமிலர், நன்றி நன்றி. உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு மிகவும் நன்றி நன்றி.
எங்க வாழ்த்து நேரம் போயிருமோன்று அவசரப்பட்டு ஓடி வந்தேன்.
<laughs> இல்லையா?
வாணி வாணி, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ. ஆ.
ஜெயமலர் வாழ்த்தினாதான் வளர வேணுமெண்டு, உடம்பால இன்னும் வளரணுமெண்டோ அல்லது ஆக்கத்தால வளரணுமெண்டு சொல்லி.
ஆ. ம்.
எல்லாத்தாலையும் வளர்றான் தானே. அவற்ற சுகதேவியா வரணும்னா இன்னும் இன்னும் அவர்கிட்ட இதுகள் இருந்தா தான் அவர் சுகமா இருக்கலாம். எங்கட உடம்பு ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டிருக்கு தெரியுமா உங்களுக்கு? ஒவ்வொரு நாளும் எங்கட கலன்கள் அழிய அழிய திருப்பி திருப்பி புது கலன்கள் வந்து வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். தினமும் தினமும்னா ஒவ்வொரு செகண்டும் நாங்கள் வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ஒரு கணமும்
திசுக்கள் அழிய அழிய புது புது திசுக்கள் வந்து கொண்டு இருக்குது எங்களுக்கு.
அதுதான்
இறந்த கலங்கள் போக புது கலங்கள் புதுசா வந்து வந்து எங்கட உடம்பு எப்போ மாற்றம் பெற்றுக் கொண்டுதான் இருக்கும்.
புதுசா வாரு. ஆமா. ம். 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 ஆ சரி. நன்றி. சிறப்பா என்ஜாய் பண்ணுங்கோ. உங்களோட நண்பியையும் சேர்த்து பயிற்சிக்குள்ள வாங்கோ. அவருக்கு ஒரு டீயை கொடுங்கோ, காப்பி தண்ணியை கொடுத்துட்டு வாங்கோ. நன்றி. வாழ்த்திய அத்தனை அன்பான உறவுகள் உங்களுக்கு மிக்க நன்றி. ஓ! தந்துட்டார் பார்த்தீங்களா? கப்பு இல்லை, பெரிய குடத்திலேயே தந்துட்டார். அப்போ இன்றைக்கெல்லாம் வச்சு வச்சு குடிங்க. சரி. சரி, அப்போ வரப்போறீங்களா? இதுக்கு பயிற்சி செய்ய போறீங்களா?
இதான் இருக்கிறோம், இதுதானே இருக்க போறோம்.
ரெண்டு பேரும் இருந்து செய்து கொள்ளுங்களாம். சரி, நன்றி. எதுவும் சொல்ல போறீங்களா நேவிஸ் பிலிப் சார்? மிக சிறப்பு. எப்பொழுதுமே இதே கொண்டாட்டத்துடன் சந்தோஷமா இருக்கு.
உங்களுக்கும்
மீண்டும் வாழ்த்துக்கள். முக்கியமாக ஆரோக்கியத்துடன் இருக்க வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி வாணி, நன்றி. இந்த அதுதான் அந்த வாழ்த்துக்கு தான் எங்களுக்கு வேணும். வயசு போக போக ஆரோக்கியங்கள் குறைஞ்சு வேணாலும் வாழ்த்துக்கள் வந்து மனசை நிம்மதியாக திடமாக வச்சு கொண்டிருக்கும்.
உண்மை.
இந்த வாழ்த்துக்கள் எல்லாம் மனதை திடமாக வச்சு கொண்டிருக்கும். நேற்றும் வந்து இந்த பாமுகத்தில் என்னை வாழ்த்திருந்தாங்க, இன்றைக்கும் வாழ்த்துனீங்க. மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது எனக்கு. இறைவனின் ஆசீர் இந்த பாமுகத்துக்கு நிறைய கிடைக்க வேண்டும் என்று நானும் வாழ்த்துகிறேன்.
மிக்க மிக்க நன்றி. உங்கள் வாழ்த்துக்கள் தான் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.
அன்புக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும்.
அழகான சட்டை போட்டு இருக்கிறா.
அச்சா சட்டை இல்லை, அவர் இன்னும் மாத்தல.
அதான்
வச்சா சட்டை போய் நம்ம பாட்டி புறா போடல.
அதான்.
சச்சத்தையெல்லாம் என்ன இருக்குன்னு.
பாட்டி புறப்புக்கு கீழே ஒரு மடிப்பு குழங்கி
பாட்டி புறாக்கு இன்னும் போடலை, இது தான் போடுவேன். நன்றி, வணக்கம்.
வாணி மடிப்பு குலங்கி போச்சுதான் பின்ன தச்சு கொண்டிருக்கு.
அவர்களுக்கு வருகின்றது வாழ்த்து நேரம்.
போட்டுக்கொண்டு வாங்கோ அடுத்த நிகழ்வுக்கு.
என்று வாழ்த்தப்பட்ட அன்பு உறவு நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.